ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் தான். ஸோ ஆம்பளை பொறுக்கி அரோரா வந்து இந்த வாரம் எலிமினேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து இப்போ வெளிவருது அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல டெசிஷன். ஏன்னா ஒரு ஷோவில் அவ காலை தடவுறதும், இடுப்பை பிடிக்கிறதும், கையை பிடிக்கிறதும், பாத்ரூம் வான்னு கூப்பிடுறதும், நெக்கில் கிஸ் பண்ணுறதும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தா, ஸோ அதுக்கு செருப்படியாக பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது மக்களுடைய ஓட்டு இந்த நிகழ்ச்சி சார்ந்து இருக்குன்னுலாம் கிடையவே கிடையாது. காலைல வரைக்கும் இப்படி இருந்தது. நிறைய விமர்சனங்கள் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அரோரா தூக்குங்க, இந்த பிட்டுப்பட நடிகையை வந்து இப்போ போட்டிருக்கீங்க, இது பிக் பாஸா இல்லை எயிட்டீன் ப்ளஸ் ஷோவா? ஏற்கனவே வேல்முருகன் வேற வந்து பார்த்தீங்கன்னா தமிழக சட்டப்பேரவையில் ஒரு மனு வந்து கொடுத்துருக்காரு, பிக் பாஸ் நிகழ்ச்சியை ரத்து செய்ய வேண்டும்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பண்ண உடனே இப்போ இந்த பொண்ணெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா வேல்முருகன் பிக் பாஸ் செட்டுக்கு வந்து பிக் பாஸ் செட்டை கொளுத்திடுவாப்புல அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், சரியா? அது மட்டும் இல்லாமல் அவர் வருஷம் வருஷம் சொல்லிட்டு இருக்காரு, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. இப்போ தெலுங்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க ஃபார்மெட்டை, மலையாளம் மாற்றிட்டாங்க. பட் தமிழ் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா எச்சத்தனமாக காமத்தனமாக அதை பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார் வந்து மெர்ஜர் ஆன பிறகு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தி அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி கண்டிப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீங்கள் ஹிந்தி பிக் பாஸ் வந்து பார்த்துருப்பீங்கல்ல, அதில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியான காஜா இருக்கும். அதாவது பொன் பெண்களை வந்து கிசடிப்பானுங்க, போர்வைக்குள்ளே போவானுங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். அதை வந்து ஜியோ தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கான். கலர்ஸ் தமிழில் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கலர்ஸில் போடுவாங்க, இது தமிழில் பிளான் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. விஜய் டிவியில் போடுறது இப்போ பேக் ஃபயர். அதுக்கு தான் இந்த வட்டம் எச்ச பசங்கள்லாம் எடுத்திருக்கானுங்க. அரோரா, திவாகர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன ரம்யா அந்த ஆடுற ஒருத்தி, கலையரசன், இந்த மாதிரி ஒரு தரம் கெட்டவங்களாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டும் தரம் கெட்டவங்க தான், நான் வந்து இல்லைன்னு சொல்லல. பட் அதற்கும் கீழே இறங்கி போனதுக்கான காரணம் வந்து இந்த கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் ஷோவை கொஞ்சம் கான்ட்ரவர்சி கொண்டு வந்துட்டு நம்ம வந்து ஹிந்தி மாதிரி கொண்டு வந்துடலாம், கிசை போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் பண்ணாங்க. தமிழ் மக்கள் சும்மா இருப்பாங்களா? வெளியே ஜேர்னலிஸ்ட்லேருந்து எல்லாருமே எதிர்த்து முதலிருந்தே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வேல்முருகன் நேரம் கேஸ் போட்ட உடனே முடிஞ்சுச்சு. தமிழக வாழ் உரிமை கட்சி தலைவர் வந்து போட்டார், முடிஞ்சுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. சரி பிக் பாஸ் இழுத்து மூடிடுவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த மாதிரி இஷ்யூ வந்துருச்சு இப்போ. ஓகே, ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா ஃபேமிலி பார்க்குற மாதிரி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அவருடைய மனுவில் இருக்குது, வேல்முருகனுடைய மனுவில். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இப்போ இந்த அரோரா மூதேவி என்ன பண்ணுது, உள்ளே உட்காந்து நேற்றுலேருந்து சரியான அட்டூழியம்.
அவனை வந்து ஏதோ ஒரு ஆயிடுச்சு போல துஷார் மேலே அவளுக்கு. உடனே என்ன பண்ணிடுச்சு, பாத்ரூமுக்கு போய் பாத்ரூம் உள்ள வா அப்படிங்குது. அவன் வரமாட்டேன்னு பயந்து ஓடிட்டான். சரி ஓடுறவனை அப்படி சும்மா இருக்கலாம்ல, தொடையை தடவுறது, இதை தடவுறது, கன்னத்தில் கழுத்தில் அடிக்கிறதுக்கு இஸ், இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணிட்டு இருந்தவொடனே முடிஞ்சு போச்சு. அடுத்து இந்த ஆதிரை கேஸுக்கு தான் வந்து வருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா எஃப்ஜே வந்து ஒன்றும் பண்ணல, அவன் வந்து தெளிவாயிட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவனை தூக்குனா ரெட் கார்டில் தூக்கிடலாம், அது வேற விஷயம். பட் அவன் இந்த வாரம் வெளியே போக மாட்டான். அரோராவை பிளான் பண்ணிட்டாங்க விஜய் டெலிவிஷன்ல இருந்து. ஏன்னா இவளை தூக்கலை அப்படின்னா பிக் பாஸ் நிகழ்ச்சி தடை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த வாரம் உறுதியாக அரோரா வெளியேறுவது உறுதி அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். சரியா? உள்ளேயும் வந்து இப்போ இஷ்யூ பண்ணும்போது அவ்வளோ பஜாரியா லோக்கலாக இறங்கி வந்து அரோரா வந்து ரம்யா கிட்ட பேசினதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏ நான் நல்லவெல்லாம் இல்லடி அப்படின்ற மாதிரி, அவள் வந்து பாப்பா போட்டெல்லாம் தாப்பா அப்படின்ற மாதிரி பேசினது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கீழ்த்தரமான கண்டஸ்டன்ஸ் உள்ளே இருக்காங்க, எவ்வளோ கேடுகட்டத்தனமாக இருக்காங்கன்ட்டு. நான் சொல்கிற இந்த நாலு பேர் மட்டும்தான் பைத்தியம்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளே இருக்கிற எல்லாமே பெரியான பைத்தியம் தான். சரியான பைத்தியமோட சரியாகாத பைத்தியம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லலாம். ஓகே, இப்போ இதனுடைய சிவியாரிட்டியை பார்த்து விஜய் டெலிவிஷனும் பிக் பாஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரோரா தூக்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், மக்களுடைய ஓட்டை குறைக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம மக்களுடைய ஓட்டுப்படி இது இப்போ இதே கிடையாது. சரியா? ஃபர்ஸ்ட் மட்டும்தான், லாஸ்ட் இறக்கிட்டாங்க. டக்க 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 டக்குன்னு அப்சராவை வந்து தூக்கி போட்டு நம்ம அரோராவை இறக்கிட்டாங்க. இது தேவையே இல்லை. இவ ஆணி கொடுக்குறதெல்லாம் தேவையில்லாத நைட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான கண்டென்ட் கொடுக்குறதுக்கு இவ வெளியவே போயிடலாம். நல்ல ஒரு வைல்டு கார்டு எடுத்துகிட்டு வந்தால் அதுக்கு Apsara genuine, she is also இந்த குட் பிளேயர் அப்படிங்கிறப்ப அவங்க இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ எவிக்டட் அப்படின்ற ஒரு நியூஸ் கன்ஃபார்ம்டு. கண்டிப்பாக இந்த வாரம் அரோரா வெளியேறுவது உறுதி அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து முழுக்க முழுக்க இந்த ப்ரெஷர் வெளியே இருந்து இருக்கிறதுனால பிக் பாஸ் டீம் எடுத்த முடிவு. இல்லாட்டி இவங்க பிளான் படி ஹிந்தி பிக் பாஸ் மாதிரி அரோரா வச்சு என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. நல்ல வேலை தப்பிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்க தமிழ் ஆடியன்ஸ் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அஃபிஷியலில் திவாகர் தான் முதல் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய பிளே அப்படிங்கிறது சும்மா தெரிக்க விட்றான் மனுஷன் அப்படின்றது நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஓகே, அவர் வந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இப்போ காட்ட மாட்டாங்க. விஜய் டிவி வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ரைட்டு, இவனை காட்டினா உஷாரையா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு, ப பணநாக உஷாரு, பணங்காசு உஷாரு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்கிறது தான். ஸோ அதனால் திவாகர் இனிமேல் இறங்கி ஆடணும், அவன் காட்டினாலும் கண்டென்ட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது தான். கனி கிட்ட சபரி கிட்டலாம் இறங்கி அடிச்சாருன்னா வேற லெவலில் போகும் அப்படிங்கிறது தான். சபரிக்கு ஓட்டு ரொம்ப கீழே இறங்கிடுச்சு. அழகாக வந்து போய் தான் போயிட்டாரு. மூணாவது நம்ம மதுரை கிளி பார்வதி. பார்வதி ஆட்டம் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அவன் சபரியெல்லாம் தூக்கி சாப்பிட்ருவான் இன்னும் ரெண்டு வாரத்தில் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கமருதீன் சபரிக்கெலாம் ஏன் ஓட் பண்ணுறான் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சபரி கூட ஓகே, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்கான். ஆனால் சில நேரங்களில் அவன் ஆக்டிங்காக மட்டும்தான் தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி ஓகே தான், not bad அப்படின்றது சொல்லலாம். கமருதீன் எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு. ரம்யா, எஃப்ஜே, எஃப்ஜேக்கெல்லாம் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு வாக்குகள் முன்னேறி இருக்குன்னா அவன் அந்த ஆதிரையை கட் பண்ணோன்னே மக்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருச்சு. ரைட், ஓகே, அவன் ஏதோ விளாட்றான், கொஞ்சம் ஆட்டிடியூட் இருக்குது, திமிர்த்தனம் இருக்குது, மற்றபடி புரிஞ்சுக்கிட்டான் பையன் இது வெளியே எப்படி போகுங்கிறது அவனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் அவன் வந்து ஈஸியாக இது பண்ணிட்டான்னு சொல்லி அவங்க உஷாராயிட்டாங்க. சரியா? அடுத்து நீங்கள் ரம்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட She is also okay அப்படின்ற கண்டஸ்டன்ட் தான். பட் எனக்கும் பெருசாக நம்பிக்கை இல்லை, அவங்களும் வந்து இந்த லிஸ்ட்டில் சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிறது தான். கெமி கெமியும் வந்து ஓட்டிங்கில் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்சரா கடைசியாக அரோரா வந்துட்டாங்க. ஸோ அன்அஃபிஷியல்லையும் அரோரா தான் லாஸ்ட்டில் இருக்காங்க. அஃபிஷியல்லையும் நமக்கு ஏற்கனவே கிடைத்த தகவலின்படி அரோரா தான் எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஸோ இந்த தடவை ஒரு எலிமினேஷன் தான், அது வந்து அரோரா தான். கண்டிப்பாக அந்த ஆம்பளை பொறுக்கி அரோரா வெளியேற வேண்டும். ஏன்னா பொம்பளை பொறுக்கின்றாங்களே ஆம்பளையே, அப்போ ஆம்பளை பொறுக்கி அரோரா அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் எப்படி இதை நினைக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அஃபிஷியலில் திவாகர் நம்பர் ஒன், செகண்ட் வந்து சபரி, மூன்றாவது பார்வதி, நாலாவது கம்ருதீன், ஐந்தாவது ரம்யா. இதுதான் அன்அஃபிஷியல் இருக்கிறது அப்படியே வந்திருக்கு. அதுக்கடுத்து எஃப்ஜே, கெமி, அப்சரா, லாஸ்ட் அரோரா. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.